இவ்வளோ பலம் இருக்குன்னு தெரிஞ்சுமே வேணும்னே சீனா கிட்ட அமெரிக்கா மோதுனாங்களா?
தெரிஞ்சு மோதினாங்களான்றதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. தெரிஞ்சு மோதல. அப்போ நிறைய ஆய்வாளர்கள், உலகம் முழுக்க இருக்கிற அரசியல் ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ட்ரம்ப் இப்படி ஒரு நிலையை நிலையை எடுத்து அவங்களுடைய பலத்தை வந்து பறைசாற்றக்கூடிய ஒரு விஷயம் விஷயமா மாத்திட்டாங்க. அவங்க உண்மையை சொல்லணும்னா அவங்களுடைய பலம் எது, பலகீனம் எது, அமெரிக்காவுடைய பலகீனம் எதுன்றத சீனர்கள் கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை இவர் ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. அப்போ ரேர் எர்த்துன்னு சொல்லக்கூடிய அந்த அரி அரிது கிடைக்கக்கூடிய அந்த கனிமங்களை வந்து ஏற்றுமதியை நாங்க வந்து தடை செய்கிறோம்னு உடனே இவங்க வந்து நம்ம ரெண்டு பேரும் சமாதானமா போயிடலாம்னு அறிவிச்சது எதை காட்டுது அப்படின்னா, இவங்களுடைய சார்பு தன்மையும் இவங்களுடைய பலகீனத்தையும் அது காமிச்சிருச்சு. அப்போ இது வந்து என்னன்னா இவருடைய நடவடிக்கை அமெரிக்காவுடைய பலத்தை வந்து காட்டக்கூடியதா இல்ல, பலகீனத்தை காட்டக்கூடியதா மாறி போச்சு. இது வந்து அமெரி இது ட்ரம்ப் செஞ்ச மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லி பலர் விமர்சனம் செய்யறாங்க. இந்த அத்தனை வெளியில பார்க்கும்பொழுது தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாம பண்ணாங்களான்றது நமக்கு தெரியாது. ஆனா இதுல கிடைக்கக்கூடிய அந்த தகவல்கள் இருந்து பார்க்கும்போது அவங்க ஒரு தவறு செஞ்சுட்டாங்க. அது தெரிஞ்சு செஞ்சாங்களா தெரியாத செஞ்சாங்களான்னு நம்மளால உறுதியா சொல்ல முடியும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.